வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. சமீபத்தில் வந்து சொந்த ஊருக்கு போயிருந்தேன், வேந்தன்பட்டி சொந்த ஊர். ஸோ அங்கே வந்து பங்காளிகள் படைப்பு நடந்தது. ஸோ பூசையன் படைப்பு நடக்கும். இது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சம் லாங் செலிப்ரேஷன், ஒரு நாலஞ்சு நாள் ஓடும். ஸோ அப்போ வந்து ஜென்ரலாக பார்த்து பங்காளிகளை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கையில் ஒரு டிஸ்கஷன் வந்தது. ஜென்ரலாக வந்து ட்ரஸ்ட்டு எல்லாமே வந்து ரொம்ப பயந்து பயந்து முதலீடு செய்கிறாங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் மட்டும்தான் போடுறாங்க, அதுக்கும் டேக்ஸ் வந்துடுது, அது குறைவான வருமானம் தான் வருது, மக்கள்கிட்ட போய் டொனேஷன் அடிக்கடி கேட்க வேண்டியதாக இருக்குது. அது இல்லாமல் வர்ற கார்பஸையே வந்து ஒரு நல்ல முதலீடு, அதிக வருமானம் தரக்கூடிய முதலீடு, அதே சமயத்தில் ஒரு பாதுகாப்பான முதலீட்டில் ஒரு போர்ஷனை டைவர்சிஃபை பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு வந்துச்சு. அதை தொடர்ந்து தான் இந்த வீடியோ போடுறேன். ஜென்ரலாக வந்து எல்லா ட்ரஸ்ட்டுமே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், as per Indian Trust Act eighteen eighty two. So ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ட்ரஸ்ட் ஆக்ட் படி மியூச்சுவல் ஃபண்டுகளில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம் எல்லா ட்ரஸ்ட்டுமே. ஸோ அது சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டாக இருக்கலாம், ப்ரைவேட் ட்ரஸ்ட்டாக இருக்கலாம், அல்லது பப்ளிக் ட்ரஸ்ட்டாக இருக்கலாம். ஈவன் you know educational இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் ட்ரஸ்ட்டில் தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்யலாம். இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டுகள் துவங்கி, அதாவது செபிங்கிற அமைப்பெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆக போகுது. ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகிடுச்சு, ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. Any one can invest, companies, individuals, partnership firms, H U F, trusts, societies எல்லாருமே வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளில் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரஸ்ட்டில் ட்ரஸ்டெல்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரஸ்ட்டு டீடில் வந்து இந்த இந்த இது வேணும் இருக்கணும், மியூச்சுவல் ஃபண்டுகளையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒன்லி டெபாசிட்டில் மட்டும், அதுவும் கவர்மெண்ட் பேங்கினுடைய டெபாசிட்டில் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் வரையறைகள் விதிமுறைகள் வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருந்தாங்கன்னா அவங்க அதை வந்து மாற்றி அமைச்சுக்கணும். மாற்றி அமைச்சு டெபாசிட் மட்டும் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டுகளையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மாற்றி அமைச்சுக்கணும். ஸோ ஒன்று பர்டிகுலராக நோட் பண்ணிக்கோங்க, நான் உங்களை கேம்பிள் பண்ண சொல்லலை, ட்ரஸ்ட்டை வந்து நான் கேம்பிள் பண்ண சொல்லலை, ட்ரேட் பண்ண சொல்லலை, அல்லது இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லலை. இன்றைக்கி இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கோடானு கோடி மேனேஜ் பண்ணக்கூடிய பென்ஷன் ஃபண்டுகள், எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்டெல்லாம் இருக்குது இல்லையா, எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்டே பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஸ்டாக்ஸில், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால தான் இன்றைக்கி எல்லா எம்ப்ளாயீஸுக்கும் லட்சோப லட்சம் எம்ப்ளாயீஸுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட்டு அவங்க போடுற பிஎஃப்க்கு, இபிஎஃப்க்கு கிடைக்கிது. இல்லைன்னா இந்த அளவு கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஒரு ஏழு பர்சன்ட் ஏழேகால் பர்சன்ட்டுக்கு மேலே கிடைக்காது. ஒரு பர்சன்ட் கூட கிடைக்கிறதுக்கு காரணம் இந்த இபிஎஃப்ஓ வந்து எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் up to fifteen percent investment பண்ணுறாங்க. இது ஏற்கனவே அஞ்சு பர்சன்டாக இருந்து பத்தாயி பதினஞ்சாயிருக்கு. இப்போ வந்து இதை இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் ஃப்ரக்டிஃபை ஆகலை, but that is under process.
ஸோ இப்போ இந்தியா வந்து ஒரு பூமிங் மார்க்கெட்டாக இருக்கிறதுனால வெளிநாட்டு பென்ஷன் ஃபண்டுகள், வெளிநாட்டு ட்ரஸ்ட்டு எல்லாருமே இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணையில் உள்நாட்டிலேயே இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டெல்லாம் ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கு அசோசியேட்டட் பர்சனாக இருந்தீங்கன்னா definitely you have to think about it. உங்களுடைய சட்டத்திட்டங்களை, வரையறைகளை மாற்றி, விதிமுறைகளை மாற்றி மியூச்சுவல் ஃபண்டுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஏன் மியூச்சுவல் ஃபண்டுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நீங்கள் ட்ரஸ்ட்டு வந்து மோஸ்ட்லி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டெல்லாம் வந்து ஆர் ஈவன் ப்ரைவேட் ட்ரஸ்ட்டாக வச்சுங்க, பப்ளிக் ட்ரஸ்ட் எதுவாக இருந்தாலும் அது ஒரு நோக்கத்துக்காக வைக்கப்பட்டுள்ளது. So you know probably charitable ட்ரஸ்ட்டாக இருந்தால் பலருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு வச்சு அப்படிங்கிறது தான் வைக்கப்படுது. ஸோ இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு கோடி ரூபா இருக்குது. நீங்கள் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஏழு லட்ச ரூபா கிடைக்கும். அந்த ஏழு லட்ச ரூபாயை தான் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. அந்த ஏழு லட்ச ரூபாய்க்கு உண்டான நற்காரியங்களை தான் நீங்கள் செய்ய முடியும். இப்போ அதே இது வந்து அந்த ஏழு லட்சத்துக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு எட்டு லட்சமோ ஒம்பது லட்சம் கிடைச்சுன்னா வருஷத்துக்கு அந்த அளவிற்கான நற்காரியங்களை நீங்கள் கூட்டி கூடுதலான மக்களுக்கு உதவி செய்ய முடியும். இது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரு கோடியை போடுறத வந்து ஒரு நாலு இருபத்தஞ்சி லட்சமாக பிரிச்சுக்கோங்க. அதில் மூ மூணு இருபத்தஞ்சி லட்சத்தை எழுபத்தஞ்சு லட்சத்தை நீங்கள் என்ன ஸ்டில் கன்சர்வேட்டிவாக டெபாசிட்லேயே வச்சுங்க. ஒரு இருபத்தஞ்சி லட்சத்தை நீங்கள் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் போடுங்க. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் போடையில் உங்களுக்கு வந்து அது தரக்கூடிய வருமானம், நீண்ட கால நோக்கில் தரக்கூடிய வருமானம் வந்து மிக அதிகமானது. ஒரு மினிமம் நம்ம வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதை விட கூடவும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு கன்சர்வேட்டிவாக ஒரு டுவெல் பர்சன்ட் நீண்ட கால அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வருஷா வருஷம் ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டை வந்து உங்களுடைய செலவினங்களுக்காக நீங்கள் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். அதை வந்து சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான்னு சொல்லுவோம். ஸோ அது அந்த முறையிலையும் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய வருமானமும் குறையாது. But at the same time நீங்கள் அந்த போடுற ஒரு போர்ஷனை வந்து லாங் டேர்முக்கு, ஏன்னா ட்ரஸ்ட்டில் இருக்க முக்கால்வாசி பணம் எல்லாமே வந்து நீங்கள் லாங் டேர்முக்கு தான் வச்சுருப்பீங்க. அதுலேருந்து வர்ற வட்டி வருமானங்கள் எடுத்தால் மோஸ்ட் ஆஃப் the time செலவழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அட் டைம்ஸ் வந்து அந்த கார்பஸையுமே செலவழிப்பாங்க, that is fine. But நீங்கள் அது செலவழிக்கக்கூடிய கார்பஸை வந்து எஃப்டியாக வச்சுங்க. செலவழிக்காத கார்பஸ் ஒரு லாங் டேர்முக்காக நாங்கள் கிரியேட் பண்ணுறங்கிற கார்பஸை வந்து ப்ராபப்ளி வந்து நம்ம ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் நீங்கள் முதலீடு தாராளமாக முதலீடு செய்யலாம். இதற்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன். சின்ன சின்ன எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாம், பட் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். உலகத்திலேயே மிகவும் பணக்கார பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து Harvard University. So Harvard universities வந்து மாதா மாதம் அவங்க ப்ரொஃபஸர்ஸுக்கு சம்பளம் கொடுக்கணும், ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்பப்போ ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டி பில் கட்டணும், இன்னும் லாட் ஆஃப் திங்ஸ், ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணணும், நிறைய ஐட்டங்கள் அவங்க ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறதை விட செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு யூஸ்வலி.
ஸோ இப்போ இதையெல்லாம் மேனேஜ் பண்ணுறது வந்து அந்த அவங்களுக்குன்னு என்டோமெண்ட் ஃபண்டு இருக்குது. அந்த என்டோமெண்ட் ஃபண்டு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் டாலருக்கு மேல். ஸோ நம்ம இந்திய பண மதிப்பீட்டில் சொல்ல போனோம்னா கிட்டத்தட்ட நாலேகால் லட்சம் கோடி ரூபாய். எவ்வளவு? நாலேகால் லட்சம் கோடி ரூபாய். ஸோ அதுதான் around fifty point seven billion dollars. இன்னைக்கு ப்ரைஸில் டாலர் டேர்ம்ஸில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு ரூபா எழுபத்தி ரெண்டு காசு அந்த விதத்தில் வந்து வச்சு பார்க்கையில் நாலேகால் லட்சம் கோடி ரூபாய். இந்த நாலேகால் லட்சம் கோடி ரூபாயும் தான் முதலீடு பண்ணி அதை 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 மேனேஜ் பண்ணுறதுக்கு வந்து ஹார்வர்டு மேனேஜ்மெண்ட் கம்பெனின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அவங்களுடைய நிறுவனம் தான் அது. அந்த நிறுவனம் தான் அந்த என்டோமெண்ட் ஃபண்டை பூரா மேனேஜ் பண்ணுது. பல பேர்கிட்ட கொடுத்து அதை மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தாறு பர்சன்ட் பங்கு சார்ந்த முதலீடுகளில், ரியல் எஸ்டேட் அண்ட் பங்கு சார்ந்த முதலீடுகளில் வச்சுருக்காங்க. ரிமைனிங் பதினாலு பர்சன்ட் தான் பாண்டு அண்ட் அதர் ஐட்டம்ஸ் எல்லாம். பப்ளிக் ஈக்விட்டி அந்த அந்த சார்ட்டு அசட் அலோகேஷன் சார்ட்டே இங்கே உங்கள் முன்னால் கொடுத்துருக்கேன். பப்ளிக் ஈக்விட்டி பதினோரு பர்சன்ட், ப்ரைவேட் ஈக்விட்டி முப்பத்தொம்போது பர்சன்ட், ஹெட்ஜ் ஃபண்டு வந்து முப்பத்தோரு பர்சன்ட், ரியல் எஸ்டேட் அஞ்சு பர்சன்ட், ஆக மொத்தம் எண்பத்தாறு பர்சன்ட். மீதி பதினாலு பர்சன்ட் பாண்ட்ஸில் ஒரு ஆறு பர்சன்ட் முதலீடு பண்ணியிருக்காங்க. மீதி பத்து பர்சன்ட் கேஷில் ஒரு அஞ்சு பர்சன்ட், இன்னொரு அஞ்சு பர்சன்ட் இன்னொரு இடத்துல முதலீடு பண்ணியிருக்காங்க இன்னொரு அசட்டில். ஸோ இவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டி இவ்வளவு ப்ராம்ப்டாக you know salary கொடுக்கணும், எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அந்த என்டோமெண்ட் ஃபண்ட்ஸை வந்து அவங்க முதலீடு பண்ண பண்ணியிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட எண்பத்தாறு percent all types of you know public, private equity, hedge funds, real estate எல்லாம் சேர்த்து முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிங்கையில் நீங்கள் ஒரு ட்ரஸ்ட்டாக இருக்கையில் why don't you think about it? நீங்கள் ப்ரைவேட் ட்ரஸ்ட்டாக இருக்கலாம், பப்ளிக் ட்ரஸ்ட்டாக இருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் அப்படி முதலீடு செய்ய முடிவு எடுத்துட்டா make sure that you go with a good intermediary, நல்ல அட்வைசரோட ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டரோட கைகோர்த்துக்கங்க. அப்படிங்கையில் உங்களுடைய ஓவரால் கார்பஸும் கிராஜுவலாக வளரும், உங்களுக்கு டாக்ஸேஷனும் குறைவாக இருக்கும். ஸோ மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த ட்ரஸ்ட்டுகளுக்கு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ட்ரஸ்ட் ப்ரைவேட்டாக இருக்கலாம், பப்ளிக்காக இருக்கலாம், சேரிட்டபிளாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா please feel free to get in touch with us. Description பாக்ஸில் எங்கள் நம்பர்ஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.